அன்புக்குரிய நண்பர்களே, நமது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டை யூபிலி ஆண்டாக அறிவித்திருக்கிறார்கள். நாம் அனைவருமே எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்ற ஒரு நோக்கத்தோடு நாம் அனைவரும் பயணம் செய்கின்ற நம்பிக்கையாளர்களாக செயல்பட தூண்டுதல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக திருத்தந்தை அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த நான்கு கொள்கை திரட்டுகளிலே முதல் கொள்கை திரட்டாக இருக்கக்கூடிய திருவழிபாட்டை குறித்த ஒரு சில சிந்தனைகளை இந்த அமர்விலே உங்களோடு சிந்திக்க விரும்புகின்றேன். இந்த திருவழிபாடு என்ற கொள்கை திரட்டை குறித்து பேசுவதற்கு முன்பாக இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு முன்பாக இருந்த ஒரு சில செயல்பாடுகளை இதோ இங்கே நாம் காணக்கூடிய இந்த காட்சியும் நமக்கு அதை நினைவுபடுத்துகிறது. இப்பொழுது இருப்பதை போன்று மக்களை பார்த்து நிறைவேற்றப்படுகின்ற திருப்பலியாக கொண்டாட்டமாக அமைந்திருக்கவில்லை. மாறாக சுவர் பக்கமாக திரும்பி இங்கே நாம் காணுகின்ற நற்கருணை பேழை, திருச்சிலுவை, பலிப்பீடம் போன்ற இந்த அமைப்புகளை பார்த்து இதற் பக்கமாக திரும்பி வழிபாட்டு கொண்டாட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டது, செயல்படுத்தப்பட்டது நம் அனைவருக்குமே நன்றாக தெரியும். ஆனால் இரண்டாம் வத்திக்கான் சங்கம் ஒரு புதுமையை புகுத்தி இருக்கிறது திருவழிபாட்டிலே. அதை குறித்த ஒரு சில சிந்தனைகளைத்தான் இந்த அமர்விலே, இந்த வேளையிலே உங்களோடு கலந்துரையாடுவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த திருவழிபாடு பற்றிய கொள்கை திரட்டை சற்று கூர்ந்து நோக்குகின்ற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாவது ஆண்டு திருத்தந்தை ஆறாம் பால் அவர்கள் திரு அவையுடைய வழிபாட்டு கொண்டாட்டங்கள் எப்படி அமைய வேண்டும் என்பதை குறித்து திரு அவைக்கு வழங்கியிருக்கிறார்கள். கதவுகளை திறந்து விடுங்கள், புதிய காற்று உள்ளே நுழையட்டும் என்ற ஒரு அடையாள நிலையிலே வழிபாட்டிலும் புதுமைகள் இடம்பெற வேண்டும், மக்களுடைய பங்கேற்புகள் அதிகமாக இடம்பெற வேண்டும். வெறும் பணியாளர்களுடைய திருப்பணியாளருடைய செயல்பாடுகள் மட்டுமே முதன்மையானதாக கருதப்படக்கூடாது, இறை மக்களும் பங்கேற்று வழிபாட்டு கொண்டாட்டங்களிலே கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கம் ஒரு புது மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த திருவழிபாடு பற்றிய கொள்கை திரட்டு நூற்று முப்பது எண்களை உள்ளடக்கியிருக்கிறது. அதிலே ஏழு தலைப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், முதல் பகுதி பொது விதிகளை மையப்படுத்தி இருக்கிறது. இரண்டாவது பகுதி தூய்மை மிகு நற்கருணையை மையப்படுத்தி இருக்கிறது. மூன்றாவது பகுதி அருள் அடையாளங்களையும் பிற கொண்டாட்டங்களையும் மையப்படுத்தி இருக்கிறது. நான்காவது பகுதி திருவழிபாட்டு ஆண்டை குறித்தும், ஐந்தாவது பகுதி திருப்புகழ் மாலையை குறித்தும், ஆறாவது பகுதி திரு இசையை குறித்தும், ஏழாவது தலைப்பு திருக்கலையும் திருப்பொருள்களை குறித்தும் அமைந்திருக்கிறது. இந்த ஏழு தலைப்புகளை முதன்மைப்படுத்தி எப்படியெல்லாம் நம்பிக்கையாளர்கள் வழிபாட்டு கொண்டாட்டங்களிலே, குறிப்பாக திருவழிபாட்டு கொண்டாட்டங்களிலே பங்கேற்க வேண்டும் என்பதை குறித்து இந்த அமர்வுகளிலே நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த வழிபாடு என்பது நானும் கடவுளும் உரையாடுகின்ற, கடவுள் என்னை சந்திக்கின்றார், நான் கடவுளை சந்திக்கின்றேன், கடவுளுக்கும் எனக்கும் கடவுளுக்கும் நம்பிக்கையாளருக்கும் இடையே நடைபெறுகின்ற உன்னதமான ஒரு சந்திப்பு தான் இந்த வழிபாடு என்கிறோம். இதை இந்த திருவழிபாட்டு கொள்கை திரட்டு நமக்கு மிக தெளிவாக வெளிப்படுத்துகிறது, உணர்த்துகிறது. இந்த கொள்கை திரட்டு நமக்கு சுட்டி காட்டுகின்ற மற்றொரு படிப்பினை, எப்படிப்பட்ட ஒரு மனநிலையோடு நம்பிக்கையாளர்களாகிய நாம் திருவழிபாட்டு கொண்டாட்டங்களிலே பங்கேற்க வேண்டும் என்பதை நமக்கு தெளிவுபடுத்துகிறது, உணர்த்துகிறது. உடல் அளவில் மட்டுமல்லாமல் உள்ளமும் உடலும் இணைந்த ஒரு நிலையோடு நம்முடைய வழிபாட்டு கொண்டாட்டங்களிலே பங்கேற்க இந்த கொள்கை திரட்டு நம்மை தூண்டுகிறது. இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், எந்த ஒரு வழிபாட்டு கொண்டாட்டமும் தனி கொண்டாட்டம் அல்ல. நான் மட்டும் கோயிலுக்கு போயிட்டேன், நான் மட்டும் கடவுளை வழிபடுகின்றேன் என்பது அல்ல. ஒவ்வொரு வழிபாட்டு கொண்டாட்டமும் ஒரு கூட்டு கொண்டாட்டம், ஒரு சமூக கொண்டாட்டம். எனவே எல்லோரையும் உள் இணைத்து நம்பிக்கையாளர்களாகிய நாம் ஆண்டவர் இயேசுவை நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் அரவணைத்து ஏற்றுக்கொண்டு ஒரு குடும்பமாக கொண்டாடுகின்ற ஒரு கொண்டாட்டம் தான் இந்த வழிபாட்டு கொண்டாட்டம். இதனுடைய பயன் என்ன என சொல்லி பார்க்கின்ற போது, மனிதர்களாகிய நாம் கடவுளை புகழ்கின்றோம். நம்முடைய புகழ்ச்சிகளை எல்லாம் ஏற்றுக்கொள்கின்ற அந்த ஆண்டவர் இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார். நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக புனிதத்தால் நிரப்புகிறார். புனிதம் பெறுகிறோம், இறைவனை மகிமைப்படுத்துகிறோம், மனிதர்களாகிய நாம் புனிதம் பெறுகின்றோம். அதுதான் ஒவ்வொரு வழிபாட்டு கொண்டாட்டத்தினுடைய மையமாக, முக்கியமாக அமைந்திருக்கிறது. எனவே அன்புக்குரிய நண்பர்களே, ஏன் இந்த ஜூபிலி ஆண்டிலே திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இந்த திருவழிபாடு என்ற அந்த கொள்கை ஏட்டை மீண்டுமாக நாம் வாசிக்க, மீண்டுமாக சிந்திக்க அழைப்பு தருகிறார் என்றால், வழிபாடுதான் கிறிஸ்துவ வாழ்வினுடைய அடிப்படை, வழிபாடுதான் கிறிஸ்துவ வாழ்வினுடைய சிகரம், வழிபாடுதான் கிறிஸ்துவ வாழ்வினுடைய ஊற்றும் உச்சமுமாக அமைந்திருக்கிறது. இந்த அமர்விலே நாம் கேட்ட இந்த கருத்துக்களை இதை தொடர்ந்து வருகின்ற மற்ற அமர்வுகளிலும் தொடர்ச்சியாக நாம் சிந்திப்போம். தயாராக இருங்கள்.